தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வீட்டு வசதி வாரியம் சார்பில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், குறைந்த நடுத்தர உயர் வருவாய் என பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வீடு மனைகள் ஒதுக்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு வீடு மனைகளை தவணை முறையில் வழங்கும் நடைமுறையை மொத்தமாக கைவிட வீட்டு வசதி வாரியம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. 2019 லோக்சபா தேர்தல்கள், அடுத்து வந்த தமிழக இடைத்தேர்தல்கள், 2021 சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், சட்டசபை இடைத்தேர்தல், லோக்சபா தேர்தல் என தொடர்ந்து திமுக கூட்டணியிடம் அதிமுக தோல்வி கண்டு வரும் நிலையில் சரிந்து வரும் அதிமுக செல்வாக்கை மேம்படுத்தவும் திமுக ஓட்டு வங்கியை சிதைக்கவும் நாம் தமிழர் கட்சி நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தோடு கைகோர்த்து வலுவான கூட்டணியை கட்டமைக்க வேண்டும் என்ற இரண்டாம் கட்ட தலைவர்களின் ஆலோசனையை கட்சியின் பொதுச் செயலர் பழனிசாமி ஏற்றுள்ளதாக அதிமுக வட்டாரத்தில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு குறைந்த அளவிலான நிதியை மத்திய அரசு ஒதுக்கி இருப்பதாக கூறி மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் ஆந்திரா, பீகார் ஆகிய மாநிலங்களுக்கு மட்டுமே அதிக அளவிலான நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் பிற மாநிலங்களுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படவில்லை என்று திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தன. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியாக மத்திய அரசை விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. திமுக பாஜக இடையிலான உறவு வெட்ட வெளிச்சமாகி உள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் EPS கூறியிருந்தார். இதற்கு பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள அவசியம் இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் பதிலடி கொடுத்தார். சென்னை திருவொற்றியூர் சட்டசபை உறுப்பினர் KP சங்கரின் இல்ல திருமண விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், கருணாநிதி நூற்றாண்டு விழா போல இந்தியாவில் வேறு எந்த விழாவும் நடக்கவில்லை. திமுகவினரை விட ராஜ்நாத் சிங் கருணாநிதியை புகழ்ந்து பேசியுள்ளார். உள்ளத்தில் இருந்து உண்மையை மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசினார். கருணாநிதி பற்றி அப்படி புகழ்ந்து பேச வேண்டும் என ராஜ்நாத் சிங்கிற்கு அவசியமே இல்லை. ராஜ்நாத் சிங் கருணாநிதியை பற்றி பேசியதை சிலரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அனைத்து தலைவர்களுக்கும் நாணயம் வெளியிடும் போது ஹிந்தி ஆங்கிலத்தில் மட்டுமே இருக்கும். சோகம் இருந்தால் இரவு நேரத்தில் எனக்கு தூக்கம் வராது. நேற்று கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றதால் மகிழ்ச்சியில் தூக்கம் வரவில்லை. நிகழ்ச்சியை நடத்திய திமுக அல்ல, மத்திய அரசு என்பதை கூட EPS புரிந்து கொள்ளவில்லை. மத்திய அரசு நிகழ்ச்சி என்பதால் நாணயம் வெளியீட்டு விழாவில் EPS அழைக்கவில்லை. MGR நாணய வெளியீட்டின் போது EPS மத்திய அரசு மதிக்கவில்லை. ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டவர்கள் அவருக்காக இரங்கல் கூட்டம் நடத்தி உள்ளார்களா? பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள அவசியம் இல்லை. EPS மாதிரி ஊர்ந்து சென்று பதவி வாங்கும் அவசியம் திமுகவுக்கு இல்லை. ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் திமுக எப்போதும் அதன் கொள்கையோடு இருக்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார்.
ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நேற்றைக்கு வருகை தந்து அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று கலைஞருடைய நினைவிடத்தை போய் பார்க்கணுன்னு நாங்கள் கூட கேட்கல, பார்த்தே தீரணும்னு அவரே கேட்டு முழுமையாக அத்தனையும் பார்த்துட்டு இது மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை என்று பாராட்டிட்டு போனார். அதற்கு பிறகு நிகழ்ச்சிக்கு வந்து அவர் வந்தவுடனே ஒரு பெரிய அதிர்ச்சியை எங்களுக்கெல்லாம் கொடுத்தார். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எழுந்து நின்று கலைஞருக்கு மரியாதை செலுத்துங்கன்னு சொன்ன அந்த காட்சியை இன்றைக்கும் என்னால் மறக்க முடியல. நேற்று இரவு முழுவதும் எப்போதுமே எனக்கு இரவில் சோகம் இருந்தால் தூக்கம் வராது, மகிழ்ச்சியில் எனக்கு தூக்கம் வரல. ஆக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களோட நேற்றைய உரை உள்ளபடியே கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசினா என்ன பேசுவாங்களோ அதை விட அதிகமாக, திமுக காரன் பேசுகிறத விட அதிகமாக சிறப்பாக தலைவர் கலைஞரை பற்றி அவர் பேசுனது உள்ளபடியே வரலாற்றில் பொறிக்கத்தக்கக்கூடிய உரையாக அந்த உரை அமைஞ்சிச்சு. கலைஞரை இந்த அளவுக்கு புகழணும், பாராட்டி பேசணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை, தேவையும் இல்லை அவருக்கு. ஆனாலும் பேசினார் என்றால் உள்ளத்திலிருந்து உண்மையை பேசினார் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். இதை வந்து சிலரால் தாங்கிக்க முடியல. ஒருத்தர் இருக்கார், எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இங்கே தமிழ்நாட்டில். அவர் நேற்று பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, நாணயம் வெளியிடுறாங்க, இந்தியில் இருக்கு, தமிழில் இல்லை, தமிழ் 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 தமிழ்னு முழங்குறாங்களா, இந்தியில் இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல ஒன்று அரசியல் தெரிஞ்சிருக்கணும், இல்லை நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும், இல்லை மண்டையில் மூளையாவது இருக்கணும். அந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குதுன்னா, மத்திய அரசு அனுமதி கொடுத்து மத்திய அரசின் மூலமாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி.
நில முறைகேடு புகாரில் வழக்கு தொடர அனுமதி அளித்து கவர்னர் தவர்சந்த் கெலாட் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா அம்மாநில உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் சித்தராமையாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
மேற்கு வங்க மாநிலம் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை கண்டித்தும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் நாடு தழுவிய அளவில் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய மாநில அமைச்சர் உதயன் குஹா, கோல்கட்டா டாக்டர் சம்பவத்தில் முதல்வர் மம்தாவை நோக்கி கை நீட்டி பேசுபவர்களும் சமூக வலைதளங்களில் அவரை விமர்சித்து பேசுபவர்களும் அடையாளம் காணப்பட்டு அவர்களின் விரல்கள் உடைக்கப்படும். இல்லையெனில் இதுபோன்ற நபர்கள் மேற்கு வங்கத்தை வங்கதேசமாக மாற்றி விடுவார்கள். மருத்துவமனை தாக்கப்பட்ட சம்பவம் நடந்த பிறகு கூட போலீசார் யார் மீதும் துப்பாக்கி சூடு நடத்தவில்லை. வங்கதேசத்தில் நடந்தது போன்ற சூழலை அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மேற்கு வங்க முதல்வர் மம்தாவுக்கு அச்சுறுத்தல் விடும் வகையில் சமூக வலைதளத்தில் பதிவிட்ட மாணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேற்கு வங்க மாநிலம் பயிற்சி பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக மம்தாவிற்கு எதிராக பதிவிட்ட நபர் இந்திராவை போல மம்தா பானர்ஜியையும் என பதிவிட்டுள்ளார். இந்திரா படுகொலையை நினைவூட்டி அச்சுறுத்தல் விடும் வகையிலும் தூண்டும் வகையிலும் பதிவிட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கைகள் வலுத்தன. இந்நிலையில் முதல்வர் மம்தாவுக்கு எதிராக வன்முறையை தூண்டும் வகையில் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டதற்காக 2ஆம் ஆண்டு பிகாம் படிக்கும் மாணவர் ஒருவரை கொல்கத்தா போலீசார் கைது செய்தனர். வளைகுடா நாடுகளில் ஒன்றான குவைத்தில் ஏறக்குறைய 25,000த்திற்கும் மேற்பட்ட டாக்டர்கள், செவிலியர்கள் பணியாற்றி வருவதாகவும் அவர்களின் பங்களிப்பு பெரும் பாராட்டுதலுக்குரியது என்றும் குவைத் அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய இந்தியாவுக்கான குவைத் தூதர் மிஷால் அல் ஷமாலி, இந்தியாவுக்கும் குவைத் நாட்டிற்கும் நீண்டகால வரலாற்று சிறப்புமிக்க நட்புறவு நிலவி வருகிறது. கலாச்சாரம், வர்த்தகம், பொருளாதாரம் என பல துறைகளில் குவைத்திற்கு இந்தியா பெரும் துணையாக உள்ளது. குவைத் நாட்டிலிருந்து இந்திய கண்டத்திற்கு வர்த்தக பரிமாற்றம் நடந்தது. பண்டைய கால வரலாற்று ஆய்வுகள் இதனை உறுதி செய்கின்றன. குவைத்தில் 10 லட்சத்திற்கும் மேலான இந்தியர்கள் குடியேறி வசித்து வருகின்றனர். குவைத் நாட்டவர்களும் இந்தியாவுக்கு ஆயிரக்கணக்கில் சென்று வருகின்றனர். குவைத் நாட்டில் 25,000த்திற்கும் மேற்பட்ட டாக்டர்கள், செவிலியர்கள் பணியாற்றி வருகின்றனர். கோவிட் காலத்தில் குவைத்தில் இந்திய சுகாதார பணியாளர்களின் பங்கு பெரும் மதிப்பிற்குரியது என்று ஷமாலி கூறினார். நியூயார்க்கில் அயோத்தி ராமர் கோயில் போன்ற வடிவமைக்கப்பட்ட அலங்கார ஊர்தி அணிவகுப்பை நடத்தி வெளிநாடு வாழ் இந்தியர்கள் சுதந்திர தின விழாவை கொண்டாடினர். இந்த ராமர் கோயில் போன்ற வடிவமைப்பு இந்தியாவில் உருவாக்கப்பட்ட விமானம் மூலம் நியூயார்க்கிற்கு கொண்டு செல்லப்பட்டதாகும். இந்த ஊர்வலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்களாக ஹிந்தி நடிகை சோனாக்ஷி சின்ஹா, பங்கஜ் திரிபாதி ஆகியோர் பங்கேற்றனர். மத பாடல்கள் ஒலிபரப்பப்பட்டு இசை கருவிகள் இசைக்க மக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடினர். டில்லியில் உள்ள லோக் கல்யாண் மார்க்கில் உள்ள தனது இல்லத்தில் பள்ளி குழந்தைகளுடன் நேற்று ரக்ஷாபந்தன் கொண்டாடினார் பிரதமர் மோடி. குழந்தைகள் மோடிக்கு ராக்கி கயிறு கட்டும் புகைப்படங்களை பகிர்ந்த அவர், எனது இளம் நண்பர்களுடன் ரக்ஷாபந்தன் கொண்டாடியதில் மகிழ்ச்சி என பதிவிட்டுள்ளார்.